ramarajan மற்றும் Kanaka இருவரும் சேர்ந்து ஒரு சில படங்களில் மட்டுமே நடித்திருக்கின்றார்கள். ஆனாலும் இவர்களுடைய கெமிஸ்ட்ரி பார்க்க ரொம்பவே நன்றாக இருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு இணைந்து நடித்த படங்களை ஹிட்டாக கொடுத்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் Kanakaவின் நேர்த்தியான நடிப்பு பலரையும் கவர்ந்திருக்கின்றது. அதிலும் அறிமுகமான கரகாட்டக்காரன் படத்தில் தூள் கிளப்பும் வகையில் நடித்து கிட்டத்தட்ட நானூற்று இருபத்தைந்து நாட்கள் திரையரங்குகளில் ஓடி சாதனை படைத்திருக்கின்றது. அப்படிப்பட்டவர் பதினோரு ஆண்டுகள் மட்டுமே சினிமாவில் பயணித்திருக்கின்றார். தமிழ் மற்றும் மலையாள படங்களை நடித்தவர் இவருடைய அம்மாவின் இறப்பிற்கு பிறகு சினிமாவே வேண்டாம் என்று ஒதுங்கிவிட்டார். இவரை பற்றி ஏகப்பட்ட சர்ச்சைகள் எழுந்த நிலையில் அதற்கு எந்தவித பதிலும் கூற விருப்பம் இல்லாமல் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று பார்த்து வருகின்றார். இந்த சூழலில் தற்போது பல வருடங்கள் கழித்து மீண்டும் ஹீரோவாக களமிறங்கும் Ramarajanஇன் சாமானியன் படம் உருவாகி வருகின்றது. இந்த படத்தின் படப்பிடிப்பு நேரத்தில் Ramarajanஐ பார்ப்பதற்காக Kanaka ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருக்கின்றார். அப்பொழுது Ramarajanஇடம் உங்களை பார்ப்பதற்கு நடிகை Kanaka வந்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். உடனே பல வருடங்கள் ஆச்சு பார்த்து என்று சந்தோஷத்தில் ஓடிப்போய் Kanakaவை தேடியிருக்கின்றார். அந்த நேரத்தில் அங்கு அமர்ந்திருந்த ஒரு பெண்மணியிடம் நடிகை Kanaka வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். நான் வருவதற்குள் எங்கே போய்விட்டார்கள் என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு அந்த பெண்மணி சிரித்துக் கொண்டே நான் தான் Kanaka என்று சொல்லியிருக்கின்றார். இதை கேட்டதும் அதிர்ச்சியில் ஒரு நொடி கலங்கி போயிருக்கிறார் ramarajan. அதற்கு காரணம் நான் பார்த்த Kanakaவா இது என்ற ஒரு ஆச்சரியம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தலை முழுவதும் டை அடித்து உடம்பில் வெயிட் போட்டு பார்ப்பதற்கே வித்தியாசமாக இருந்திருக்கின்றார். அதனால் அவரை பார்த்ததும் எனக்கு ரொம்பவே மனம் நொந்து போகும் வகையில் அதிர்ச்சியாகிவிட்டது என்ற வருத்தத்தில் எதுவும் பேச முடியாமல் நின்றதாக கூறியிருக்கிறார். இதை அவரே சமீபத்தில் அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். Kanakaவின் இந்த மாற்றத்திற்கு காரணம் அவருடைய அம்மாவின் இறப்பு மற்றும் தனிமைதான் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் அவர்களை இப்படி பார்க்கும் பொழுது ஒரு கணம் நொறுங்கி போய்விட்டேன் என்று வருத்தப்பட்டிருக்கின்றார் ramarajan.